ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம the fifty reality ஷோவுடைய டே செவன் பற்றி ரிவ்யூ பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Bigg Boss season nine Tamil contestants பற்றின சில அப்டேட்ஸ் வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின அப்டேட்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு மாத காலம் ஆக போகுது இல்லை. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா திருப்பி திருப்பி எதுவுமே பண்ணாத ஒரு சீசனாக நான் இதை பார்க்குறேன். ஒன்லி the car task அப்படின்றத வச்சு தான் வந்து வின்னர்லேருந்து அடுத்து வந்த எல்லா எலிமினேட் பண்ணவங்களுக்கும் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் பார்வதி கமருதீனை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, ஏன்னா எல்லாமே அதை வச்சு தான் கேட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது, ஏன்னா அதை வச்சு தான் வந்து கண்டென்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எங்கே தான் இருந்தாலும் பாரும் கமருதீன் தான் வந்து கண்டென்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். சரி, இப்போது ஒரு அதிரடியான முடிவு பார்வதி கமருதீன் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து அப்டேட். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் வந்து அவர் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தார் ஒரு சேனலில். அதில் வந்து அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி எனக்கு வந்து கண்டென்ட்டு நான் தான் முத, அதுக்கடுத்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் தான் இருந்தாங்க இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். மற்றபடி கானா வினோத் மேலே அவ்வளோ வன்மத்தை வந்து கக்கிட்டு இருந்தார். கூடிய விரைவில் அவங்க மூன்று பேரும் சேர்ந்து, அதாவது பார்வதி கமருதீன் தனியாக ஒரு பாட்காஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலனும் பார்வதியும் ஒரு பாட்காஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ வந்து இன்டர்வியூ கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்வதி கமருதீன் கூட ஏற்கனவே ஒரு சேனலில் வந்து கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் தனியாக அவங்களுடைய மைண்டில் அன்ஃபில்டர்டாக ராவாக ரூத்லெஸ்ஸாக சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கான பிளான்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வாட்டர்மெலன் மற்றும் பார்வதி, பார்வதி மற்றும் கமருதீனுக்கான இன்டர்வியூஸ் கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அப்டேட் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் பல்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு, நம்ம பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்போ ஒரு பல்ஸ் வரும், அதுக்கடுத்து அப்படியே டைல்யூட் ஆயிரும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த வாரத்திலிருந்து மேக்ஸிமம் இன்னும் போனால் ஒரு ஒரு வாரம் இது பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி பேசிட்டு அதுக்கடுத்த வாரத்திலிருந்து நம்ம ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வந்து தொட போகிறோம். அது ஏற்கனவே நம்ம வந்து பண்ணது வந்தது, இப்பயும் வந்து அதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்குல்ல, அதாவது ஆஃபீஸ் போடுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த பிளான்ஸ் போயிட்டுருக்கு, அதை நான் பார்த்துட்டே இருக்கேன். அதை பற்றி அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வருஷம் புது முயற்சிகள் இருக்குது நம்ம சேனலில், கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகேவா, இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்து பிக்கல் விக்ரம் வந்து ஒரு இன்டர்வியூவில், இன்டர்வியூ சொல்ல முடியாது, அவருடைய சேனலில் அவரே வந்து எல்லா கண்டஸ்டையும் வர வச்சு எப்படி பேசிக்காக யூடியூப் சேனல்ஸ் வந்து கார் டாஸ்க்கை பற்றி கேட்குறாங்க, அங்கேயும் பார்வதி தான் திருப்பியுமே ஆரம்பிச்சு. ஏன்னா அப்போ தானே வியூஸ் ஏதாவது வரும் அப்படின்றதுக்காக விக்ரம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் பேசினார். குறிப்பாக யூடியூப் சேனல்ஸில் வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்டு மடப்பா மடக்குவாங்க, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்கல்ல, அதை வந்து ஹைலைட் பண்ணி கனிக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, அதுக்கு அவங்க பதில் தெரியாமல் இது பண்ணுறாங்க. அரோரா கிட்ட வந்து கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் நூற்றஞ்சு நாள் என்ன பண்ணீங்கன்ட்டு. அப்சராவெல்லாம் வந்து நல்லா ஓட்டி விட்டாங்க, நீ எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க, நீ தான் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்சராவெல்லாம் ஒரு கண்டென்ட்டாகவே எடுக்க மாட்டாங்க யூடியூப் சேனல்ஸ் அப்படின்ற மாதிரி அதை வந்து ஹைலைட் பண்ணி காட்டினது. அந்த கான்செப்ட் வைஸ் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஒரு பாராட்டுக்கள். ஏன்னா அந்த கண்டென்ட் அப்படிங்கிறப்ப அந்த ஹரி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல, நான் தான் ஏற்கனவே சொல்லுவேன்ல, அந்த ஆள் தான் வந்து ஒரு பெரிய ஒரு பலம் விக்கல்ஸுக்கு. சரியா? மற்றபடி விக்கல்ஸுக்கு பெரிய நாலேஜ் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. அவனுக்கு வக்கரம் மட்டும்தான் வருது, காமெடி வர மாட்டேங்குது. அந்த ஹரி அப்படின்ற பையனுக்கு வந்து பயங்கர நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆதிரை வந்து அதே மாதிரி ஒரு இன்டர்வியூவில் ஆதிரை ஒரு இடத்துல வந்து எல்லாம் இல்லைங்க மக்கள் ஓட்டு தான் காரணம்னு மக்கள் திட்டுற மாதிரி ஹரி வந்து திட்டுவார் வெளியே உட்காந்து. உடனே ஆதிரை வந்து எதுக்கே திட்டு, சரி நீங்கள் திட்டுறீங்கல்ல இருங்க, அப்போ நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், நீ எப்படி தப்பு பண்ணியிருப்ப, என்ன பணிவாக பேசுறியா அப்படின்ற மாதிரி திருப்பி எதுக்கு எடுத்தாலும் என்ன திட்டுறீங்க, நான் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அப்புறம் துஷார் வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க, அது ஒரு பக்கம். அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்டர்மெலன் அந்த கண்டென்ட் தான். வாட்டர்மெலன் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் மேலே பயங்கரமாக வன்மத்தை வந்து கக்கிட்டு தான் இருக்காரு. இந்த ஷோ முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வேலையை பார்க்க போயிட்டாங்க. சாண்ட்ரா கூட கக்கிட்டு இருந்தாங்க. ஒரு போர்டு போட்டு நம்ம வந்து உட்கார வச்சாச்சு, இனிமேல் வன்மத்தை கக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? எல்லாருமே அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பாரதி கமருதீன் கூட அடுத்த கார் டாஸ்கில் நடக்கிறது பேசுவாங்களா, இல்லை அடுத்தடுத்து அவங்களுடைய பாட்காஸ்ட் மாதிரி சிம்பிளாக அந்த மாதிரி போக போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இனிமேல் வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா திருப்பி திருப்பி காரணத்தை பண்ணார், அவர் தான் ஆரம்பிச்சார், நான் தான் கண்டென்ட்டு, நானும் பாரு தான் கண்டென்ட்டு, வேறு யாருமே வந்து ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி இவருடைய எஃபர்ட்டை மட்டும் தான் க்ளோரிஃபை பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பாரு திவாகர் தான் கண்டென்ட், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முடிஞ்சிருச்சு, திவாகர் மூவ் ஆன் பண்ணுங்க. நீங்கள் நடிப்பு அரக்கன் அப்படின்றதால பல தரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து காத்துட்டு இருக்கு. அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கான அந்த ஒரு தேடலை நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஓகே, ஸோ இதுதான் guys Bigg Boss Tamil contestants பற்றின அப்டேட் வந்து நமக்கு இது வரைக்கும் வந்திருக்கு. அடுத்தது ஃபிஃப்டி ரியாலிட்டி ஷோவோட டே செவன் இன்னைக்கு ஒரு எலிமினேஷன் நடந்திருக்கு. அதாவது ஒருத்தவங்க கிட்ட சொல்லி ஆசை வார்த்தை காட்டி நான் உங்களை காப்பாற்றிக்கிறேன், நீ போய் சே சேஃப் சோனில் நில், டேஞ்சர் சோனில் போ, நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து முதுகுலேயே குத்தி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. நல்ல வேளை சு ஸ்ருதிகா வந்து டேஞ்சர் சோன் போக வேண்டியது, அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றப்பயே நம்ம லைன் இருக்கார்ல, அந்த லைன் மூஞ்சி, பூச்சாண்டி மூஞ்சி, பூச்சாண்டி மூஞ்சி தான் சொல்லணும் போல், ஏன்னா அது செம்ம ஃபன்னாக இருக்குது. முதலே சொல்லிட்டாப்புல ஒரு டாஸ்க் வைக்க போகிறேன், இதுலேருந்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் பச்சோந்தி மாதிரி மாற போகிறீங்க, யார் யார் யாரை டார்கெட் பண்ணுறீங்க நான் பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டீமாக பிரிக்கிறாங்க, நாலு கேப்டனாக பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு டீம்லையும் பதினோரு பேர், ஒரு சில இதில் பன்னெண்டு பேர் இருக்காங்க. பேஸ்கெட் பாலை தூக்கி போடணும், ஒரு பெரிய ஃபனல் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே தூக்கி போட்டிங்கன்னா யார் போட்டிங்களோ அவங்க அவங்க டீம்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு ஒரு நம்பர்ஸ் மாதிரி காட்டுறாங்க ஒரு டிஸ்பிளேல. அதில் வந்து உங்களை யார் தூக்க போகிறாங்க, டேஞ்சர் சோனுக்கு நீங்கள் அனுப்ப போகிறீங்கிறத நீங்களே மைண்டில் கால்குலேட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ எனக்கு வந்து பக்கத்தில் இப்போது ஸ்ருதிகா எனக்கு பிடிக்காதுன்னு வைங்களேன், நான் வந்து ஸ்ருதிகாவை அந்த நம்பரை ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஜெயிச்சிட்டேன், அந்த பாலை போட்டேன் அப்படின்னா அந்த பாலில் யார் போட்டானோ அவங்கள கூப்பிட்டுட்டு, அதாவது என் டீம்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு நீ யாரை தூக்க போகிற டேஞ்சர் ஜோனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க ஒரு ஆள் சொல்லுவாங்கல்ல, அந்த நம்பர் வந்து கீழே வந்து இருக்கும், ஒரு கட்டம் கட்டமாக கீழே நம்பர்ஸ் இருக்கும், அந்த நம்பரை திருப்பி வைப்பாங்க, அவங்க டேஞ்சர் ஜோன் போயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து டேஞ்சர் ஜோன் அனுப்புகிறாங்க. இந்த கேமுக்கு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால ரெண்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சிட்டாங்க. ஒன்று வந்து சகத், நான் வந்து பால்லாம் தூக்கி போட முடியாததுனால நான் சொல்லி நான் வந்து உட்காந்துட்டாங்க அவங்க, ஓகேவா. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிம்பிள், நான் சொன்னேன்ல அவங்க தான் இன்றைக்கி வந்து எலிமினேட் ஆனாங்க அப்படிங்கிறது தான். அவங்க கிட்ட சொல்லி வச்சிட்டாங்க, நீ டேஞ்சர் ஜோன் போ, நான் அவங்கள காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து எவனும் காப்பாற்றலை, கடைசி வந்து செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, இதில் ஆரியா எல்லாருமே வந்து டேஞ்சர் ஜோன் வந்து போயிட்டு இருக்காங்க. சுத்திகா வந்து பார்த்தீங்கன்னா எந்த டீமும் வந்து இது பண்ணதுனால அவங்கள வந்து எடுத்துட்டு எடுக்கல, யாரும் வந்து சொல்லலை டேஞ்சர் ஜோன் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ ஓகேவா, ஸோ அதனால் சுத்திகா வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, இதுக்கு நடுவில் டிக்விஜய்க்கும் நம்ம பிரின்ஸுக்கும் ஒரு சண்டை. அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி டிக்விஜய்க்கு வந்து பிரின்ஸ் மேலே ஏற்கனவே ஒரு வாய்க்கா தகராறு இருக்குது. நான் எப்போ ரியாலிட்டி ஷோ வந்தாலும் ஒரே ஃபார்மேட் தான் நான் ஆடுறேன், ஒரே கேம் தான் நான் வந்து ப்ளே பண்ணுறேன். ஒன்று இன்னொருத்தவங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணுவேன், இல்லை வேறு மாதிரி எல்லாரும் ஒன்று பண்ணுறாங்கன்னா அதுக்கு குதர்க்கமாக ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு வந்து அதனால இவரை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாமினேட் பண்ணுறாரு. உடனே பிரின்ஸுக்கும் வந்து டென்ஷன் ஆயிடுது, அப்படியே கையை அப்படி போடுற மாதிரி போடுறாப்புல திக்விஜய் மேலே அந்த மாதிரிலாம் சில இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் தெரியுது நமக்கு ஈஸியாக டிக்விஜய்க்கும் நம்ம பிரின்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அவங்கள அது அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா டேஞ்சர் ஜோனில் வந்து அனுப்புகிறாங்க. அந்த டேஞ்சர் ஜோனில் யார் வந்து அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தான் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி வந்து வருது. ஒன்று கன்சாரியா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிம்பிள். ஸோ அதில் டிம்பிளை வந்து லயன் வந்து தூக்கி விட்டுறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உடனே ஒரே அழுக அர்ச்சனாவுக்கு என்னன்னா, ஐயோ என்னால் தான் இவங்க வந்து இப்படி முடிவு எடுத்துட்டாங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இப்போல்லாம் வந்து நீலக்கிணி வெடிக்காத ஏன் ட்ராமா போடுற அப்படின்ற மாதிரி அர்ச்சனா போட்டு ஒரு போல பொழக்கிறாங்க. இதற்கு நடுவில் நம்ம ரஜத்துக்கும் சகத்துக்கும், அதாவது தீபிகா வந்து சகத் வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி சகத் வந்து ஏன் உன்னை அவ்வளோ திட்டுறா, நீ எதுக்கு அவனுக்காக நிற்கிற அப்படின்னு சொன்ன உடனே, ஏற்கனவே ரஜத் வந்து பிக் பாஸ் ஹிந்தியில் சகத் வந்து இருந்தாங்க, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பாண்டிங் இருக்குல்ல, அதனால வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு எப்பயுமே அவன் ரொம்ப முக்கியம், அவன் என்னதான் என்னை முதுகில் குத்துனாலும் சரி என்னை வந்து அடித்தாலும் சரி நான் அவளை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரஜத் சொல்லும் பொழுது, யோ என்னையா அது இந்த லிஸ்ட்லேயே அது புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஒரு கான்வர்சேஷன் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்குள்ள என்னதான் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சகத் வந்து ஒன்று ரொம்ப கேவலப்படுத்திட்டா. எனக்கு தெரியும் டிக்விஜய் விஷயத்தில் டிக்விஜய்க்கு சப்போர்ட்டிவ் நிறைய விஷயங்களை அவர் பேசினா, ஒரு சண்டை இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த சொல்கிறேன் சரிங்களா. அதனால அவள் என்னை எவ்வளோதான் கழுவி ஊற்றினாலும் எனக்கு அவ தான் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாரு. இது மேபி ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ரஜித் வந்து சும்மா சாதாரண ஆள் கிடையாது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து அர்ச்சனா, என்ன ரஜத் என்ன டபுள் ஃபேஸ் டபுள் ஃபேஸ் சொல்கிற, நான் அழுதா உனக்கு என்ன, எனக்கு ஃபீலிங் தான் அழுகுறேன், நீ போமா நான் உங்ககிட்ட சண்டை போடுற மூட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டாப்புல ரஜத். ஸோ ரஜத் ஏற்கனவே சொன்னல நான் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. But this is very luck based game சரிங்களா. இது வந்து நம்மளா உட்காந்துக்கிட்டு பிளான் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா இதில் வந்து ஒரு டீம் வந்து ரொம்ப அவசியம். அதை தான் பிரின்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாம் முடிச்சுட்டு வெளியே எலிமினேட் ஆகி டிம்பிள்லாம் வெளியே போன பிறகு எல்லாருக்கிட்டையும் போய் சோகமாக இருக்குங்கன்னா போய் நான் இருக்கேன், உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி அந்த பாண்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுறாரு. ஸோ இதுதான் இந்த ஃபிஃப்டி கேம் ஷோவுக்கு நான் வந்து ஒரு துருப்புச்சீட்டாக பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தனுமே இந்த வீட்டில் இருந்து நான் வெளியே அனுப்பணும் அப்படின்னா அவன்கிட்ட நம்ம வந்து முதல் நல்பேர் எடுக்கணும். அதை எடுத்து அவன்கிட்ட நம்ம அவன் மேலேயே நம்ம வண்டியை ஓட்டி நம்ம எஸ்கேப் ஆயிடணும் அப்படிங்கிறது தான் இங்கே நிறைய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் பிரின்ஸ் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக கேம் ப்ளே பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நிஜமே ஒரு டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக பிரின்ஸ் வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பிரின்ஸு, அப்புறம் வந்து அர்பாஸ் கான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நிக்கி, அடுத்து ஸ்ருதிகா, சகத் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டைட்டிலுக்கு இந்த ஃபிஃப்டி ரியாலிட்டி ஷோக்கான வின்னருக்கான ஒரு முயற்சியில் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி ஒரே எலிமினேஷன் தான் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அப்டேட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. Thank you.